Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 17/11/2020 செவ்வாய்க்கிழமை, கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் நேயர்களுக்கு சாலினி டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு முழுவதும் சித்தயோகம் அமிர்த யோகம் உள்ள நாளுங்க. இன்னைக்கு வளர்பிறை துவிதியை திதி காலை மணி 7:26 வரைக்கும் இருக்குங்க. பிறகு நாள் முழுவதும் திருதியை திதி. மறுநாள் விடிய காலையில் 4:27 வரைக்கும் திதி இருக்குது, திருதியை திதி. இன்னைக்கு கார்த்திகை மாதம் வளர்பிறை திருதியை திதி, சிரார்த்த திதி, தவச திதி. இன்னைக்கு கேட்ட நட்சத்திரம் மாலை 4:36 வரைக்கும் இருக்குங்க. பிறகு மூல நட்சத்திரம் ஆரம்பம். மேசராசிக்கு மாலை 4:36 வரை சந்திராஷ்டமம் உள்ளது. பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பம் ரிஷபராசிக்கு. இன்னைக்கு காலையில் 9:12 முதல் 10:42 வரைக்கும் யமகண்டம். மதியம் 12:12 வரை, மதியம் 12:12 முதல் 1:42 வரை குளிகை காலம். மாலை 3:12 முதல் 4:42 வரை ராகு காலம். இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் ராகு, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சூரியன் சந்திரன் கேது, தனுசில் சனி, மகரத்தில் குரு, மீனத்தில் செவ்வாய் வக்ரகதியில் இருக்கிறார். இனி 12 ராசி பலன்களை பார்ப்போம். இன்னும் மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி சந்திராஷ்டமங்க. இன்றைக்கி வழக்கமாக உள்ள வேலைகளை மட்டும் பாருங்கள், வேறு எந்த வேலையும் வேணாம். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நாளுங்க. அதனால் பொறுமையாக அந்த நாளை தள்ளுங்க. இன்றைக்கி ரொம்ப டென்ஷனுங்க. இன்றைக்கி எதை எடுத்தாலும் அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி தூக்கமே முடிய வராது. இன்றைக்கி சாப்பாடும் சரி இருக்காது. எல்லா வகையிலையும் இன்றைக்கி நமக்கு சைத்தான் பிடிச்ச மாதிரி ஒரு நாளுங்க. டென்ஷன் அதிகமாக வரும். இன்றைக்கி முழுவதும் தெய்வ சிந்தனையோடு எதுக்கும் வெயிட்டு கொடுக்காம இந்த நாளை மெதுவாக தள்ளுங்க. தெய்வ சிந்தனை அவசியம். அடுத்தபடியாக ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு பாருங்கள், ராசியில் ராகு இருக்கிறார். இன்றைக்கி நம்ம பேசி எதிரியை தேடிக்கொள்வோம். இன்றைக்கி பேசி சங்கடத்தை வரவழைச்சிக்குவோம். அந்த மாதிரி நாளுங்க. இன்றைக்கி வெட்டி வேலை, வீண் வேலை, வீண் பிரயாணம், இது மாதிரிலாம் செலவு, வெட்டி செலவு. இன்றைக்கி நாள் சரியில்லைங்க. இன்றைக்கி பொறுமையாக அந்த நாளை தள்ளுங்க. 6ல் போய் புதன் இருக்கிறார், ராசியில் ராகு இருக்கிறார், 7ல் போய் சூரியன் சந்திரன் கேது இருக்கிறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல், வெட்டி வேலைங்க. அதனால் மெதுவாக அந்த நாளை தள்ளுங்க. இன்றைக்கி நாள் நமக்கு சரியில்லை. அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது, எல்லா வகையிலையும் இன்றைக்கி வெற்றி தாங்க. அதாவது பூர்வ புண்ணியத்தில் புண்ணியம் பூரா இன்றைக்கி கிடைக்குதுங்க. ராசி அதிபதி போய் புதன் போய் 5ல் உட்காந்துருக்கிறார். இன்றைக்கி வந்து பாருங்கள், நமக்கு எல்லா வகையிலையும் வெற்றிங்க. தொழில், உத்தியோகம், பண வரவு, எல்லா வகையிலையும் இன்றைக்கி நன்மைங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க. சாயந்தரத்துக்கு மேலே தாய் தந்த வகையில் கொஞ்சம் உபாதை இருக்குங்க. மற்றபடி இன்றைக்கி நல்ல நாளுங்க, சிறப்பான நாளுங்க. அடுத்தபடியாக கடகராசி. கடகராசிக்கு பாருங்க, 5ல் போய் சூரியன் சந்திரன் கேது, 4ல் புதன், 3ல் சுக்கிரன். இன்றைக்கி புத்திர வகையில் படாத பாடு படணுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. தாய் தாய் மாமா வகையிலையும் இடைஞ்சல் தான். இன்றைக்கி நம்ம புத்தியும் கெடுக்குதுங்க. இன்னைய பொறுத்த வரைக்கும் சுமாரான நாள் தான். மற்றபடி சிறப்பான யோகம் உள்ள நாள் தான். இருந்தாலும் நமக்கு புத்தி பத்தாது. நீ புள்ள வகையில் தான் அதிகமாக செலவு, சங்கடங்கள் இதெல்லாம் ஏற்படுத்திக்குவோம். அதனால் பொறுமையாக இந்த நாளை யாரையும் காயப்படுத்தாதீங்க. குழந்தைய புத்திரஸ்தானத்தில் கேது இருக்கிறார், இன்றைக்கி சூரியனும் இருக்கிறார், சந்திரனும் இருக்கிறார். அதனால் நம்ம புத்தியை கெடுக்கும், புத்திர வகையில் சங்கடம் ஏற்படுத்தும். ரொம்ப உஷாராக இந்த நாளை தள்ளுங்க. அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி சந்தோஷமான நாளுங்க. இன்றைக்கி இப்போ தொழில் வகையில் பிரயாணம், வாகன யோகம், தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உத்தியோகம், தொழில் எல்லா வகையிலையும் நல்லா இருக்குதுங்க. இன்றைக்கி சிறப்பான யோக நாளுங்க. சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் நமக்கு வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதாவது சங்கடங்கள் ஏற்படுங்க. ஏன்னா ராசி சந்திரனும் 4ல் இருக்கிறார், ராசி அதிபதி சூரியனும் அதில் சேர்ந்துருக்கிறார், கேதோட கூடியிருக்கிறார். இன்றைக்கி அந்த மாதிரி வந்து சாயந்தரத்துக்கு மேலே 4:30க்கு மேலே நமக்கு வந்து கொஞ்சம் உபாதை, உடல் அலர்ஜி மாதிரி ஏதாவது உபாதைகள் கொடுக்கும். இல்லைன்னா மனக்குழப்பம் இருக்கும். எது நமக்கு எல்லாம் பாசிட்டிவாக வராதுங்க, எல்லாம் நெகட்டிவ் தான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், ராசியில் சுக்கிரன் இருக்கிறார், நீச்சமாக இருக்கிறார். அந்த புதன் பரிவர்த்தனையில் இருக்கிறார், 2ல் இருக்கிறார். 8:32 அப்புறம் சுக்கிரன் வந்து துலா ராசிக்கு போயிடுறாருங்க. அங்கே போய் ஆட்சி ஆயிடுறார். அதுக்கு மேலே நமக்கு வார்த்தைக்கு மரியாதை இருக்குது, மதிப்பு இருக்குது. இன்றைக்கி பணம் வரத்துக்கு ஏற்பாடு நடக்குது. நமக்கு குடும்பம் சிறப்பாக இருக்குது. இன்னைய பொறுத்த வரைக்கும் இன்னையிலேருந்து விறுவிறுன்னு, ஏன்னா கார்த்திகை மாதம் வந்துருச்சு பாருங்கள் கன்னி ராசிக்கு. விறுவிறுன்னு வேலை நடக்குங்க. புரட்டாசியும் ஐப்பசியும் 60 நாள் படாத பாடு படுத்திருச்சு கன்னி ராசிக்கு. இன்னுமே சிறப்பான யோகங்க. கார்த்திகையில் வெகு வேலை செஞ்சிருவீங்க. எல்லா வகையிலையும் வெற்றி கொடுக்கக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு இந்த கார்த்திகை இந்த மாதத்தில் எல்லா வகையிலையும் நமக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. 3ல் கேது, பாவ கிரகங்கள் 3ல் இருக்கலாம். 3ல் கேது, 3ல் சூரியன், எல்லா வகையிலையும் நமக்கு நன்மை தரக்கூடியது இருக்குங்க. மண், மன, கட்டிடம், சகோதர வகை எல்லா வகையிலையும் நமக்கு ஆதாயத்துக்குள்ளே வேலை நடக்குது. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது. இன்றைக்கி சிறப்பான நாளுங்க கன்னி ராசிக்கு. அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு பாருங்கள், ராசியில் சுக்கிரன், ராசியில் புதன். இன்றைக்கி உடல் நலம்லாம் சிறப்பாக இருக்குங்க. எல்லா வகையிலையும் ஜோர் தான். ஆனால் 2ல் கேது இருக்குங்க. பேசி இன்றைக்கி குடும்பத்தில் பிரச்சனை உண்டு பண்ணிக்குவோம். அந்த மாதிரி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைக்கி கேது 2ல் இருக்குது, 8ல் வேறு ராகு, 6ல் போய் செவ்வாய், வாக்காதிபதி செவ்வாய் போய் 6ல் மறைஞ்சிருக்கு, 2ல் கேது இருக்குது. குடும்பத்தில் குழப்பம் வரும். நிதான பேச்சு இன்றைக்கி வேணுங்க. இன்றைக்கி வந்து எந்த வேலையும் நிதானமாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க. அந்த மாதிரி சுமூகமாக போங்க இன்னைய பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்கு பாருங்கள், நம்ம மேலே சூரியன், சந்திரன், கேது, ராகு பார்க்குறாரு. 3ல் வேறு குரு, 2ல் சனி. இன்றைக்கி வந்து பேசாமல் மௌனம் சாதிச்சிருங்க. இன்றைக்கி எல்லா பிரச்சனையும் தொழில் வகையில், உத்தியோகத்தை வகையில் இழுத்து போட்டுக்கிட்டு நம்ம படாத பாடு படுவாங்க. அந்த மாதிரி ஒரு அலைச்சல், புத்தி சரியில்லை, அப்படியே டார்ச்சராக இருக்கிற மாதிரி ஒரு நாளுங்க. அதனால் பொறுமையாக இந்த நாளை தள்ளுங்க. இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமத்தை விட இன்றைக்கி மனசை சங்கடப்படக்கூடிய நாள். பொறுமையாக இன்றைக்கி தள்ளுங்க. அடுத்தபடியாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாருங்கள், 12ல் கேது, 12ல் சந்திரன், 12ல் சூரியன். இன்றைக்கி எதை எடுத்தாலும் தண்ட செலவுங்க. அரசு வகை இன்றைக்கி வண்டி கிண்டி எடுத்துகிட்டு வெளியில் போயிட்டிங்கன்னா இன்றைக்கி ஃபைன் கட்டுற மாதிரி வந்துடும். அரசு வகையில் தண்ட செலவு இருக்குங்க. அதனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாள் சரியில்லை. வீண் செலவு விரயம் நடக்கக்கூடிய நாள். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்றைக்கி தெய்வ சிந்தனையோடு இருங்க. இன்றைக்கி தெய்வம் நமக்கு துணை இருக்குது, ஞானம் வருது. அந்த மாதிரி ஒரு நாள். என்னையை பொறுத்த வரைக்கும் தெய்வ சிந்தனையை வந்து மட்டும் வச்சுக்கோங்க. மற்ற எல்லா வேலையும் இன்றைக்கி ஒத்தி போடுங்க. இன்றைக்கி உங்களுக்கு நாள் சரியில்லை. அடுத்தபடியாக மகரம். மகரத்துக்கு சூப்பரான நாளுங்க இன்றைக்கி. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது, எல்லா வகையிலையும் நமக்கு லாபம் நாளுங்க இன்றைக்கி. இருந்தாலும் சாயந்தரத்துக்கு மேலே பாருங்கள், அதிகமான செலவுங்க. ரொம்ப எக்கச்சக்கமான செலவு வருது, நஷ்டம் வருதுங்க. அதனால் 4:30 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுக்கோங்க. சாயந்தரத்துக்கு மேலே செலவு ஐட்டமான நாள், பிரயாணமும் உங்களுக்கு ஏற்படுதுங்க. அந்த மாதிரி ஒரு நாள். மற்றபடி நல்ல நாளுங்க. அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பிரயாணங்க. பிரயாணம் வருது, பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷம் வருது, எல்லா வகையிலையும் நமக்கு ஆதாயம் தாங்க. இருந்தாலும் சந்திரனும் கேதும் ஒன்றா கூடி இருக்கிறதுனால குழப்பமான நாளுங்க. மனசு சங்கடமாக இருக்குது. தாய் தந்த வகையில் இன்றைக்கி உபாதைங்க. அவங்களுக்கும் உடல் நலம் ஏதாவது பாதிக்கும். ரொம்ப உஷாராக பார்த்துக்கங்க. மற்றபடி எல்லா வகையிலையும் யோகந்தாங்க. கொஞ்சம் தொழிலையும் சிரமப்பட்டு தான் வரணுங்க. இடப்பெயர்ச்சி இருக்குது, பிரயாணம் இருக்குதுங்க. அது மாதிரி ஒரு நாளுங்க. அடுத்தபடியாக மீனராசி.
மீனராசிக்கு பாருங்கள், 7ல் சுக்கிரன் நீச்சமாக இருந்தார். இப்போ ராத்திரி 8:32க்கு மாறிடுறாருங்க. இன்னுமே மீனராசிக்கு யோகம் வந்துருச்சுங்க. 8ல் சுக்கிரன் லட்சுமிக்காரங்க, புதனும் அங்கே இருக்கிறாரு. நமக்கு நேரம் நல்ல நேரம் வந்துருச்சுங்க. இன்றைக்கி வந்து காரியத்தில் எல்லா காரியத்துலேயும் வெற்றிங்க. இன்றைக்கி இரவு பிரயாணம் வருது, தெய்வ அனுகூலம் கிடைக்குது. இனிமேல் மீனராசிக்கு வந்து குரு 11க்கு வந்துட்டார். இன்னுமே லாபத்தில் தாங்க எல்லா வேலையும் நடக்க போகுது. சனி பயிற்சி ஆனால் இன்னும் நல்லா இருக்குங்க. இன்னைய பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளுங்க. தொழில் வகை முன்னேற்றமான நாள், நல்ல நாளுங்க. நாளை பார்க்கலாம்.